கண்ணியத்துக்குரியவர்களே அந்த அடிப்படையிலே அலமது இந்த பள்ளிவாசனுடைய நிர்வாக ஒரு தெரிவு எதிர்வரக்கூடிய நியாயத்துக்கிழமை நடக்க இருக்குது இது பள்ளிவாசல் இது அல்லாட வீடு எங்கட கடைக்கு ஒரு வேலைக்கு ஒத்தர் எடுக்கிறா நாங்க குவாலிபிகேஷன் பாக்குறோம் எங்கட வேனுக்கு ஒரு டிரைவர் எடுக்கிறா நாங்க ஒரு குவாலிபிகேஷன் பாக்குறோம் சும்மா கண்டவண்ட கையில அந்த ஆகணத்தை கொடுக்கறதில்ல கண்டவங்களை எல்லாம் கடைக்கு சேர்க்கிறது இல்ல எங்கடாண்டு வரும்போது நிறைய குவாலிபிகேஷன் பார்க்கிறோம் ஆனா அல்லாட பள்ளி என்று வரும்போது அல்லாவும் குவாலிபிகேஷன் பார்க்கிறார் ஏண்ட பள்ளிய நிர்வாகம் செய்யக்கூடியவங்க எப்படி ஈக்கணும் அவருக்கு முதலாவது அல்லாட பயனை தீவனை ஆகிறத்துரிய பயனை கோணும் நான் இத பாரம் எடுத்துட்டு மூணு வருஷத்துக்குள்ளால ஏண்ட பொறுப்பை நான் செய்யலண்டா அல்லாஹ் ஏண்ட வாழ்க்கையை வீணாக்கிடுவார் நான் ஒழுங்கா இந்த பொறுப்பை மூணு வருஷம் இந்த மஹல்லாவுக்கு உள்பட்டவங்க உதாரணமாக ஒரு ஐநூறு ஆம்புலர்கள் ஒரு நானூறு அளிக்கிற அனுப்பு நிர்வாகத்திலே உள்ளவர்கள் நினைக்க வானதுக்கு சம்பளம் கொடுக்கிறது பள்ளியை கிளீனா வச்சு கொள்றது இது மட்டுமில்ல நிர்வாகத்துல வேலை இந்த பள்ளிக்கு உள்பட்ட ஒரு இருநூறு குடும்பம் நீக்கம்டா இருநூறு குடும்பத்தில் உள்ளவங்களும் தொழுகிறாங்களா எங்களுக்கு தொடர்பு நானே தொழுகிறோம் இல்ல முதலாம் ஏண்ட ஊட்ல ஆயிரம் கோர ஏண்ட கொஞ்சம் அதுக்கே குருவானது சொல்லி டைம் இல்லாம நான் நிற்கிறேன் ஏண்ட கடையை பார்த்து போல டைம் இல்லாம நான் நிற்கிறேன் ஏண்ட பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை எனக்கு எப்படி இதுல தலை போடு கண்ணியத்துக்குரியவர்களே ஒவ்வொருத்தரும் உங்கள பேசின கொத்துபாக்கள் விஷயங்களை வச்சு அவர் யோசிச்சு பாருங்க ஏண்ட குடும்பத்தை சொர்க்கத்தின் அடிப்படையில வழிநடத்த நடத்த ஏலாம நான் நிற்கிற நேரம் பள்ளிவாசல் நிர்வாகம் உண்மையிலே எனக்கு தேவைக்கு இல்லாதவர்கள் நானே மௌத்தாவினா எங்க போறேன்னு தெரியா எனக்கு நான் இன்னும் குடும்பத்தை பார்த்து தொழுகையை சொல்லி கொடுக்கல நான் ஒழுங்கா இல்ல எனக்கு இந்த அசர் இல்ல அசர் இந்த நுகர் இல்ல நுகர் இந்த மகிழ்வு இல்ல நான் வட்டி எடுக்கிறேன் நான் பொய் பேசேன் எனக்கு ஆயிரம் குறைகு எனக்கு நிறைய பிரச்சனைகிற நான் விபச்சாரம் செய்யறேன் நான் பாவம் செய்யறேன் எனக்கு எப்படி இதை நடத்தேன் கண்ணியத்துக்குரியவர்களே இது விளையாட்டு இல்ல இது ஆசைக்கு வார ஒரு பொறுப்பு இது எல்லாம் முடிஞ்சு அதை கடிச்சு இதை கடிச்சு கடைசியா எங்கேயோ ஹை வச்ச மாதிரி யாரும் அல்லா பாதுகாக்கணும் எல்லா தப்பும் தவறும் எங்கட வாழ்க்கையில இருக்குது கடைசியா இதுலையும் கொத்தினா மரங்கொத்தி கொத்தி வாழ மரத்து கொத்தினது போல ஆகிரும் அல்லா பாதுகாக்கணும் அல்லாஹ் ஒருத்தர அழிக்க நாடினாலும் பொறுப்பத்தான் கொடுப்பான் ஒருத்தர கண்ணியப்படுத்த நாடினாலும் பொறுப்பத்தான் கொடுப்பான் ரசூல்லா தன்னோடு இறக்கமுள்ள நிறைய சகாபாக்கள் கேட்பாங்க அல்லாட ரசூலே எனக்கு என்னமாச்சு இந்த நிர்வாக பொறுப்புகளை தாங்களேன்னு பிரசூலுத சொன்னாங்க என்னக்கெல்லாம் ஐ நீங்க இந்த பொறுப்பெல்லாம் கேட்கவானும் நீங்கள் வெலகீனம் நீங்க வெலகீனம் இது உங்களுக்கு எடுத்து செய்யலாம் வாப்பா இது ஒரு அமானியம் இதை நீங்க எடுத்துறவாரு பிரசூலுமா எரக்கம் விரட்டி நாம போங்க மரம் எடுத்துறவா சொன்னாங்க கேக்குறவனுக்கு கொடுக்காதீங்க இது கேட்கிறவனுக்கு கொடுக்கிறது அல்ல வானம் பார்ப்போம் எங்களை என்று ஓடுறாங்களே அவங்கள கண்டுபிடிச்ச குடும்பம் ஒழுங்க செய்வாங்க இது அரசியல் மயமாக படக்கூடாது இது இயக்க சார்ந்ததாக அமையக்கூடாது இது ஒரு பெரிய பொறுப்பு சுபானல்லா ஏண்ட கடையை பார்த்துக்கொள்ள எனக்கு நேரம் இல்லாம இருக்கிற நேரம் ஏண்ட ஊட்டுக்கு சொர்க்கத்தை சொல்லிக் கொடுக்க நேரம் இல்லாம எனக்கு இருக்குது ஏண்ட பொடி என்ற வாழ்க்கை மண்ணா பயிற்சிக்குது அவன் பொடிய சேர்த்து சேர்ந்து நாசமா பயிற்சிக்கிறான் நான் எப்படி இதை பாரம் கண்ணியத்துக்குரியவர்களே இது விளையாட்டு அல்ல சண்டை புடிச்சு பறிக்கிற ஒன்று அல்ல அடுத்தது பள்ளி பள்ளிவாசல் யாருட சத்தமும் இங்க உயரப்படாது உயர்ந்தால் ரசூல்லா சொன்னாங்க கியாமத்து வந்துருச்சு கியாமத்தின் அடையாளம் தான் பள்ளிவாசலம் மதிக்க மாட்டான் பள்ளிவாசலம் மதிக்க மாட்டாங்க இது கண்டித்தனம் காற்றிடம் இல்ல இது ஏண்டத்தனம் காற்றிடம் இல்ல இது அடிச்சு கொள்ற புடிச்சு கொள்ற இடம் இல்ல வாக்குவாத பண்ற இடம் இது முஸ்லிம்களுடைய நாடாளுமன்றம் இங்கே அமைதி பேணப்பட வேண்டும் தேவைக்கு இல்லாம துணியாட பேச்சு பேசினாலே வருஷ கணக்கான அமல் வீணாகும் சண்டை பிடிச்சா கண்ணியத்துக்குரியவர்களே நிர்வாக பொறுப்பு என்பது அது ஒரு பொறுப்பு அது ஒரு பாதவி அல்ல பதவியல்ல நான் தலைவர் நான் செக்ரட்டரி பாதவி அல்ல இது பொறுப்பு இது ஒரு பொறுப்பு அம்மா இந்த பொறுப்பை நீங்க சரியா செய்யலெண்டா துனியால அவங்கள பிடிப்பார் உங்களை வியாபாரத்தில் அவங்களை அழிப்பான் உங்களோட நடவடிக்கையினால் அவங்க அவங்கள பிடிப்பார் இது சும்மா ஆசைப்பட்டு எங்க மச்சானை போடுங்கோ எங்க வாப்பாவை போடுங்கோ எங்க நானாவை போடணும் எப்பயுமே அவங்களுக்கு விடப்படாது நாங்க செய்யணும் எங்கிட்ட கையில எடுக்கணும் அந்த பாட்டுல வந்து செய்யற பொறுப்பல்ல சுபானதா இது ரசூலுதாவ போல அபுனை போல உமரை போல உஸ்மான போல அட்டகமான ஆக்கள் ஒழுக்கமான ஆக்கள் ரோஷமுல்லாக்கள் தக்குவா உல்லாக்கள் தகஞ்ச தோணுராக்கல் சகாத்து குடுக்குறாக்கல் அல்லாட பயமுள்ளாக்கள் ஹக்கம் மட்டும் பேசுறவங்க பாவத்தை செய்யாதவங்க சராத்த செய்யாதவங்க தானம் நல்ல வழியில குடும்பத்தையும் நல்ல வழியில நடத்தக்கூடிய ஒழுக்கம் உள்ளவங்க இருந்தா எடுங்க எல்லாத்தையும் அல்லாட காவல் விட்டு போயிரும் வாப்பா இது சாதாரண விடயம் விடிய அடுத்தது நிர்வாகம் என்று வரும்போதுதான் பிரச்சனைகளும் சொன்னாங்க அல் பிரச்சனை பிரச்சனை தூக்கம் பிரச்சனைகளே பாருங்க அது தூக்கம் நீங்க யார் இந்த பிரச்சனையை கிளப்புறீங்களோ யாரு பிரச்சனையை கிண்டி கிண்டிங்களோ அல்ல அவனை சகிப்பவனாக அவன் நாசமாக

இது ஓடி ஓடி போகணும் அது எங்களை தேடி தேடி வந்தா அல்லாட உதவிக்கு கேட்டு கேட்டு பிளான் பண்ணி எடுத்தா அதுல தான் அழிவுனா சமைக்கு எனவே இது பிரச்சனை பண்ற இடம் இல்ல கண்ணியமாக ஒழுக்கமாக ஏதோ ஒரு நிர்வாகம் வந்துட்டாங்க அல்ஹமில்லாஹ் அடுத்த மூணு வருஷம் வரைக்கும் கெட்டவழிகள் தெரிவு செய்யப்பட்டாலும் கத்துப்பட்டுட்டு போகதான் ரோட்ல சந்தீர் ஹோட்டல் இவன் வந்திக்கப்படா மில்ல விடப்படான்னு சொன்னா நீங்க முனாவி நீங்க முனாமி அப்படி பேசப்படாது கெட்டவளோ பாவியோ வரப்படாது வந்துட்டாங்க மூணு வருஷத்துக்கு கட்டுப்பட்டுட்டு போங்க அல்ஹம்துல்லாஹ் அவங்க செய்யற பாவத்தை அல்லாஹ் பார்த்து கொள்வான் நாங்க கட்டுப்படாட்டி என்றால் கூடி இதுதான் நிர்வாகம் நிலுவாகும் கண்ணியத்துக்கு அவர்களே எனவே அல்லாஹ் எனக்கும் முகலக்கம் அவனுடைய தீயனுடைய உண்மையான விளக்கத்தை சந்திரசீபாக்குவானாக யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்துடுவாயாக யா அல்லாஹ் எங்கள் அத்தனை பேரை இனி பொருத்தமுள்ள அடியாரிகளாக மாற்றி விடுவாயாக யாய் அல்லாஹ் இங்கு உள்ள உலமாக்களை ஹாஃபில்களை பொருந்தி கொள்வாயாக யா உலமாக்களை மதுரசாக்களை உருவாக்குகின்ற இந்த மதுரசாக்களை நல்லவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக யா அல்லா இங்குள்ள மதுரசாவை கையாமம் வரைக்கும் யா அல்லா நடத்தி செல்வதற்கு நீ தௌஃபி செய்வாயாக யா அல்லா இதிலிருந்து பல நூறு பல ஆயிரம் உலமாக்கல் உருவாக வேண்டும் ரஹ்மானே ஹாஃபிஸ்களை இன்னும் இந்த மதரசா பெற்றெடுக்க வேண்டும் ரஹ்மானே முழு உலகத்துக்கும் இவர்கள் சென்று உனது இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு அவர்கள் பாடுபட வேண்டும் ரஹ்மானே அப்படிப்பட்ட ஒரு தகுதியுள்ள ஒரு மதரசாவாக